வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பர்த்டே பார்ட்டி முடிஞ்சு வீட்டுக்கு வர்ற பாக்யா கிட்ட ஈஸ்வரியும் விடாம வம்பிழுக்க, நீங்க சொன்னது என்ன சாதாரண விஷயமா? என் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம், என்கிட்ட கலந்து பேசாம நீங்களா எப்படி அத்த ஒரு முடிவெடுப்பீங்க சொல்லுங்க அப்படின்னு பாக்யா பயங்கர கோவமா கேட்க, அங்க எப்படி பேசுனியோ அதே மாதிரிதான் இங்கேயும் பேசுற. கோவமும் வீம்பும் உன் கண்ணை மறைக்குது, உனக்கு நல்லது கெட்டது எதுவுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அத்தை அப்படின்னு ரொம்ப கோவமா பாக்யா கத்த, அம்மா பிளீஸ்மா, அதான் முடிஞ்சு போச்சு இல்லம்மா, அவ பிடிக்காதுன்னு சொல்லிட்டால, வேண்டாம்மா, போதும் போதும், இனிமே இந்த விஷயத்த பத்தி டிஸ்கஸ் பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணுங்க பிளீஸ்ங்கிறாரு Gopi. டேய், எல்லார் முன்னாடி என்னை எதிர்த்து எதிர்த்து பேசுறாடா, அதான் நீயும் அங்க பார்த்தல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அத்தை பிடிக்காத ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருந்தா நான் கேட்டுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன், நானும் பதிலுக்கு பேசிதானே ஆகணும். நீங்க என்னதான் சொன்னாலும் சரி, உங்க பையனோட மறுபடியும் சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, ஈஸ்வரிக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் போய் ரொம்பவே அதிர்ச்சியா பாக்குறாங்க. அம்மா என்னம்மா நீங்க அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்காம உங்க விஷ் இஷ்டத்துக்கு நீங்க பாட்டுக்கு டிஸ்கஸ் பண்ணா கண்டிப்பா அவ கோவிச்சுக்கதாமா செய்வா, தேவையா இதெல்லாம் அப்படின்னு Gopi சொல்ல, ஓ அப்ப நீ கூட இவ பக்கமா அப்படின்னு ஈஸ்வரி முட்டாள்தனமா கேட்க, அம்மா இங்க பாருங்க, நான் யாரு பக்கமும் இல்ல, தேவையில்லாம என்ன வச்சு சண்டை வேணான்னு பாக்குறேன் அவ்வளவுதான். அம்மா உங்களோட சண்டைக்கு நான் காரணம் ஆக வேணாம்னு பாக்குறேன். அம்மா நீங்க சொன்னது பாக்யாவுக்கு பிடிக்கலன்னா விட்டுற வேண்டியதுதானே, அதான் வேண்டான்னு சொல்லிட்டால, அப்புறம் எதுக்குமா ஃபோர்ஸ் பண்றீங்க? நீங்க போடுற சண்டையில சண்டையில எனக்கு ரொம்ப எம்ப்ரேசிங்கா இருக்கு அப்படின்னு Gopi ய கொஞ்சம் குரலை உயர்த்தி சொல்றாரு. சாரி பாக்யா, எனக்கு உன்னோட சுச்சுவேஷன் நல்லாவே புரியுது. அங்க எல்லாரும் முன்னாடியும் வச்சு அம்மா இப்படி பேசியிருக்க கூடாதுதான். பாக்யா, அம்மா பண்ணது தப்பு, நான் அவங்க சார்புல உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஓகே ப்ளீஸ் அப்படிங்கிறாரு Gopi. டேய் நீ எதுக்குடா இவகிட்ட சாரி கேக்குற அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா ப்ளீஸ்மா இருங்க, நான் நான் பேசி முடிச்சிடுறேன் ஓகே அப்படின்னு Gopi சொல்ல தலையை திருப்பிக்கிறாங்க ஈஸ்வரி. பாக்யா நீ சொன்னது கரெக்ட், உன் வாழ்க்கைய பத்தி முடிவெடுக்கிற அந்த சுதந்திரம் உனக்கு மட்டும்தான் இருக்கு, வேற யாருக்கும் இல்ல. உன் முடிவை நாங்க எல்லாருமே மதிக்கிறோம். இனிமே இந்த விஷயத்த பத்தி இந்த வீட்டுல யாருமே பேச மாட்டாங்க, ஓகே சாரி ப்ளீஸ் மன்னிச்சிடு அப்படின்னு Gopi சொல்ல, Iniya வா அப்படின்னு பாக்யா எரிச்சலோட அங்கிருந்து கிளம்ப Iniya பின்னாடியே போறாங்க. பேசிக்கிட்டே இருக்கோம் பாரு, அவ பாட்டுக்கு போறா. நீ என்ன சொன்ன அவகிட்ட? ஆ இனிமே இந்த விஷயத்த பத்தி பேச மாட்டோம்னா அப்போ நீ என்னதான் முடிவு பண்ண போறடா? ஹா ஆளுக்கு ஒரு திசையில தனித்தனியா இருக்கிறதா முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா ப்ளீஸ் உங்களுக்கு நான் சொல்லி ஒன்னும் தெரிய வேண்டாம், கட்டாயப்படுத்தி அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்கப்பவே, கட்டாயப்படுத்தி எல்லாம் ஒன்னும் பண்ணலடா, அவ எதையுமே யோசிக்க மாட்டேங்கிறா, சில விஷயங்கள்லாம் அவளுக்கு புரியவே மாட்டேங்குது, நான் புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா அவ ஒன்னும் குழந்தை இல்லம்மா, இதோ பாருங்க இனிமே இந்த டாபிக்க பத்தி பேச வேண்டாம், ஓகே எனக்காக அப்படின்னு Gopi சொல்ல, டேய் உனக்காக தாண்டா இந்த பேச்சையே நான் ஆரம்பிச்சேன், ஆ சரி சரி எப்படியோ போங்க எல்லாரும் அப்படின்னு சலிச்சுக்கிட்டு ஈஸ்வரி அவங்க ரூமுக்கு போறாங்க. Gopi ஒன்னும் தெரியாம புரியாம அப்படியே நிராதரவா நிக்கிறாரு. மறுநாள் பாக்யா ஏதோ கணக்கு பாத்துட்டு இருக்க Iniya மொபைல் பாத்துட்டு இருக்காங்க அவங்களுக்கு எதிரில உட்காந்து. ஏமா இப்பதான் நீ லேப்டாப் யூஸ் பண்ண கத்துக்கிட்டல்ல, அப்புறம் ஏன் பேப்பர்ல எழுதிட்டு இருக்கேன்னு Iniya கேக்குறாங்க. லேப்டாப்ப ரெஸ்டாரண்ட்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்டி, அதனாலதான் எழுதிக்கிட்டு இருக்கேன், இல்லன்னா ஏன் எழுதி கஷ்டப்பட போறேன் சொல்லு அப்படின்னு பாக்யா கேட்க, ம் அப்படின்னு தலையாட்டிட்டு மொபைல கண்டினியூ பண்றாங்க Iniya. அப்ப Gopi அங்க ரொம்ப தயங்கி தயங்கி உள்ளர வந்து Iniya குட் மார்னிங்கிறாரு. குட் மார்னிங் டாடின்னு Iniya சொல்ல, பாக்யா அப்படின்னு Gopi கூப்பிட கண்ணை மட்டும் நிமித்தி பார்த்துட்டு அவர் அமைதியா இருக்கவும் இவங்க பாட்டுக்கு நோட்டை மூடி வச்சுட்டு எழுந்திருக்கிறாங்க. அவங்க திரும்ப அவங்களுக்கு எதிரில வந்து நிக்கிற Gopi, பாக்யா ஒரு நிமிஷங்க அவங்க நிக்கிறாங்க. சாரி பாக்யா, நேத்து உன் பர்த்டே பார்ட்டில அம்மா அப்படி பேசி இருக்க கூடாது, தப்பு பண்ணிட்டாங்க, அவங்க சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு கையை கூப்புறாரு. அவ்வளோ பேர் இருக்கும்போது அவங்க அப்படி பேசி இருக்க கூடாது, அவங்க அப்படி பேசி உன்னைய ஒரு இக்கட்டான நிலை, தர்ம சங்கடமான நிலைக்கு தள்ளிட்டாங்க, அது அது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, I am very sorry அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஓகேன்ற மாதிரி தலையை லைட்டா ஆட்டிட்டு அந்த பக்கம் போறாங்க பாக்யா. மறுபடியும் பாக்யா ஒரு நிமிஷம்னு Gopi சொல்ல நிக்கிறாங்க. அம்மா எல்லார் முன்னாடியும் வச்சு அப்படி பேசுனதை நான் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலையோ அதே மாதிரி தான் நீ சொன்ன பதிலையும் நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல அப்படின்னு Gopi சொல்ல, புரியலங்கிறாங்க பாக்யா. இல்ல நீ சொன்ன பதில் எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்கா இருந்துச்சு அப்படின்னு Gopi சொல்ல, நான் என்ன பதில் சொல்லணும்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க? உங்க கூட சேர்ந்து வாழறதுக்கு நான் சம்மதம் சொல்லியிருக்கணுமா சொல்லுங்க அப்படின்னு பாக்யா கேட்க Iniya ஆர்வமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இல்ல எனக்கு எனக்கு அதை எப்படி சொல்லணும்னு தெரியல, ஆனா நீ மனசு வருத்தப்பட்டன்னு மட்டும் எனக்கு நல்லா புரிஞ்சுது, சாரி அப்படின்னு சொல்லிட்டு Gopi திரும்ப ஒரு நிமிஷங்கிறாங்க பாக்யா. இப்போ என்ன அப்படின்னு Gopi திரும்ப, உங்க ஹெல்த் இப்ப எப்படி இருக்குங்கிறாங்க Bhagya. Ah much better now, thank you அப்படின்னு Gopi சொல்ல, உங்க ஹெல்த் நல்லாகிற வரைக்கும் நீங்க இங்க இருக்கிறதா நம்மளோட அக்ரிமெண்ட், இப்ப ஹெல்த் பெட்டரா இருக்குன்னு நீங்க தான் சொல்றீங்க, அப்புறமும் ஏன் நீங்க இந்த வீட்லயே இருக்கீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, அவங்க நல்லா இருக்கியான்னு கேட்டதுல ரொம்ப சந்தோஷப்பட்ட கோபிநாத்தோட முகம் அப்படியே மாறிடுது. Gopi அதிர்ச்சியோட பாக்க அந்த பக்கம் இனியாவும் அதே அதிர்ச்சியோட பாக்குறாங்க. உங்க அம்மா நேத்து பேசுனாங்கல்ல, அந்த பேச்சு நேத்தோட முடிஞ்சிருச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது முடியாது. நீங்க இங்க இருக்கிற வரைக்கும் அந்த பேச்சு வந்துகிட்டே தான் இருக்கும். நானும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். நீங்களும் உங்க அம்மாவுக்காக இங்க வந்து இந்த மாதிரி சாரி கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். நீங்க என்ன காரணத்துக்காக இங்க இருக்கீங்கன்னு எனக்கு சத்தியமா புரியல அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க அதை கேட்டுட்டு அங்க வர்ற ஈஸ்வரி பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. சரி ஓகே, அது என்ன காரணம் வேணும்னாலும் இருக்கட்டும், அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனா எப்போ நீங்க கிளம்ப போறீங்க அதை சொல்லுங்கங்கிறாங்க பாக்யா மூஞ்சிக்கு நேரா. Gopi அடையிற அதிர்ச்சியை விட ஈஸ்வரி பயங்கரமா அதிர்ச்சி அடையறாங்க. Gopi எங்க கிளம்ப சொல்ற அப்படின்னு ஈஸ்வரி வந்து கேட்க, வீட்டை விட்டு கிளம்ப சொல்றேங்கிறாங்க பாக்யா. இவன் இங்க இருக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இவர் இங்க இருக்கிறதுல எனக்கு மட்டும்தான் பிரச்சனை அப்படிங்கிற பாக்யா Gopi கிட்ட திரும்பி நீங்க சொல்லுங்க எப்ப கிளம்ப போறீங்கன்னு கேக்குறாங்க. உனக்கு Gopi வேண்டான்னு நீ சொல்லிட்ட, தூக்கி போட்டுட்ட. நானும் Gopi யோட பசங்களும் அப்படி செய்ய முடியாதுல்ல அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. யாரும் யாரையும் தூக்கி போடலாம் தேவையே இல்ல. உங்க பையன் இங்க வந்து உங்களை பாக்கட்டும், அவர் பசங்களை பாக்கட்டும், அதுக்கெல்லாம் நான் தடை சொல்ல போறதே இல்லையே. ஆனா இந்த வீட்ல ஒரு ஆளா இந்த வீட்ல இருக்கிறது எனக்கு பிடிக்கலங்கிறாங்க பாக்யா. பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி பல்ல கடிச்சிட்டு சொல்ல, அம்மா இருங்கம்மா, பாக்யா கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேங்கிறாரு Gopi. பாக்யா, நான் இங்க தங்கறதுக்கு ரெண்ட் கேட்ட, அதை நான் ஒழுங்கா குடுத்துக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு Gopi கேட்க, ரெண்ட் கொடுத்துட்டு நீங்க இங்க இருங்கன்னு சொன்னது நான் வேற ஒரு சுச்சுவேஷன்ல, அந்த சுச்சுவேஷன் இப்ப மாறிடுச்சுல்ல, இப்ப உங்களை கெஸ்டா இங்க தங்க வைக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, இல்ல பாக்யா, நான் எதுக்கு கேக்குறேன்னா கொஞ்சம் யோசிச்சுங்கிறாரு Gopi. நான் நிறைய யோசிச்சுட்டேன். தேவையில்லாத விஷயங்களை பத்தி பேசி யோசிச்சு நான் என்னோட நேரத்தை மறுபடியும் செலவழிக்க தயாரா இல்ல. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க இந்த வீட்ல இருந்து எப்ப கிளம்ப போறீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு பாக்யா ஸ்ட்ரிக்டா அதே இடத்துல நிக்கிறாங்க. பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி கோபமா கத்த, அம்மா இருங்கம்மா நான் பேசிக்கிறேங்கிறாரு Gopi. பாக்யா, அது நான் கேக்குறத ஒரு ரெக்வஸ்டா எடுத்துக்கோ. எனக்கு ஒரு டூ மந்த்ஸ் டூ மந்த்ஸ் ரெண்டு மாசம் தங்குறதுக்கு அலோவ் பண்றியா? நான் போயிடுறேங்கிறாரு Gopi. பெருமூச்சு விடுற பாக்யா, கண்டிப்பா போயிடுவீங்களா அப்படின்னு கேட்க, கண்டிப்பா போயிடுவேன் ப்ராமிஸ்ங்கிறாரு Gopi. எக்காரணத்தை முன்னிட்டு உங்க முடிவுல மாற்றம் வராதுன்னு நான் நம்புறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ம் வரவே வராது. நான் செய்ய வேண்டிய செய்ய வேண்டிய வேலையெல்லாம் கொஞ்சம் இருக்கு, அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நான் கிளம்பிடுறேன். Okay, thank you thank you அப்படிங்கிற Gopi அங்கிருந்து வேகமா வெளியே போயிடுறாரு. ஈஸ்வரி பாக்யாவை அப்படியே எரிக்கிற மாதிரி மறைச்சிட்டு நிக்கிறாங்க. பாக்யா ஈஸ்வரியை தாண்டி அந்த பக்கம் ஸ்டவ் கிட்ட போய் வேலையை பார்க்க ஈஸ்வரி அப்படியே செவரோட செவரா நின்னு கையை கட்டிட்டு மறிச்சிட்டே இருக்காங்க. அதுல Iniya வும் நின்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ பக்கெட்டோட உள்ளர வர்ற செல்வி மூணு பேரையும் பார்த்துட்டு, என்ன மூணு பேரும் மூணு துருவமான்னு சொல்ல, நிறுத்துங்கிற மாதிரி கைய காட்டுறாங்க ஈஸ்வரி. ரெண்டு ஸ்டெப் முன்னாடி வந்து என்ன பேசுறோம் என்ன பண்றோம்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ பண்றியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, எல்லாமே தெரிஞ்சுதான் அத்தை நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் என்ன சின்ன குழந்தையா நான் தெரியாம இதெல்லாம் பண்றதுக்கு அப்படின்னு பாக்யா கேட்க, என்ன தைரியம் இருந்தா நீ Gopi ய வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுவ அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அவரை வெளியே போக சொல்றதுக்கு எதுக்கு தைரியம் வேணும், சுயமரியாதை இருந்தா போதாதா அப்படின்னு பாக்யா சொல்ல, உனக்கு தான் சுயமரியாதைங்கிற தலகணம் தான்கிற அகங்காரம் எல்லாமே ரொம்ப அதிகமா போயிடுச்சே அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அத்தை ப்ளீஸ் இந்த விஷயமா பேச வேண்டாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, என்னைக்கு இந்த வீட்டுல இருக்கவங்க பேச்ச கேட்காம சுயமா முடிவெடுக்க ஆரம்பிச்சியோ அன்னையில இருந்து எல்லா முடிவையும் நீ தப்பு தப்பா எடுக்கிற அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பாட்டி சும்மா எல்லாத்துக்கும் அம்மாவையே தப்பு சொல்லாதீங்க பாட்டி அப்படின்னு Iniya சொல்ல, நீயும் இவ கூட சேர்ந்துகிட்டியா, ஓ நீயும் உங்க அப்பாவை இந்த வீட்டை விட்டு போகணும்னு சொல்றியாங்கிறாங்க ஈஸ்வரி. அப்படி இல்ல பாட்டி, டேடி இங்க இருக்கணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன். ஆனா டேடி இருக்க கூடாதுன்னு அம்மா சொல்றாங்கன்னா அதுவும் எனக்கு ஓகே தாங்கிறாங்க Iniya. ஐயோ இன்னொரு விக்கெட் அவுட்டாங்கிற மாதிரி அதிர்ந்து போய் பாக்குறாங்க ஈஸ்வரி. டேடி வேற எங்கேயாவது இருந்தாலும் நாம போய் பார்க்கலாம் பேசலாம் தானே, ரொம்ப நாளா நான் அப்படித்தானே பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு Iniya சொல்ல பாக்யா பாக்குறாங்க. சூப்பர் Iniya பாப்பா, இந்த வயசுலயே உங்களுக்கு எம்புட்டு அறிவு பாத்தீங்களான்னு பாராட்டுறாங்க செல்வி. ஏய் போ எனக்கு அறிவு இல்லைன்னு சொல்றியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஐயோ அம்மா அப்படிலாம் நான் சொல்லலம்மா, உங்களை அப்படி சொல்லுவனா அப்படின்னு செல்வி பதற, Gopi இந்த வீட்டுலதான் இருக்கணும் பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அது நடக்காதுங்கிறாங்க பாக்யா. அப்ப அது நடக்காதுன்னா நான் சொல்றதுதான் நடக்கும், Gopi இங்க இருந்து போறதா இருந்தா நானும் அவன் கூட போயிடுவேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, உங்களை யாரும் போக சொல்லவே இல்லையேங்கிறாங்க பாக்யா. என் பையன் எப்படி இருக்கான் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்காம என்னால இங்க இருக்க முடியாதுங்கிறாங்க ஈஸ்வரி. அத போன் பண்ணி கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாமே அத்த அப்படின்னு பாக்யா சொல்ல, நான் ஒண்ணும் உன்ன மாதிரி அம்மா இல்லம்மா, புள்ளைங்கள திசைக்கு ஒருத்தரை அனுப்பிட்டு போன்லயே நலம் விசாரிக்கிறதுக்கு. Gopi வீட்டை விட்டு போனா நானும் அவன் கூடவே போயிடுவேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல திக்குன்னு பாக்குறாங்க Iniya. அதுதான் உங்க முடிவான்னு பாக்யா கேட்க, ஆமா அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. அப்ப நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்ல அத்த, யார் கூட எங்க இருக்கணுங்கிற தீர்மானிக்கிற உரிமை உங்களுக்கு தான் இருக்கு. நீங்க உங்க பையனோட இருக்கணும்னு தீர்மானிச்சா தாராளமா போலாம் அப்படின்னு பாக்யா அசால்ட்டா சொல்லிட அப்படியே ஆடி போய் பாக்குறாங்க ஈஸ்வரி. அப்போ அப்போ நான் போனா கூட உனக்கு பிரச்சனை இல்ல அப்படித்தானேன்னு ஈஸ்வரி கேட்க, போங்கன்னு நான் சொல்லவே இல்லையே, போனா குறுக்க நிக்க மாட்டேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, உனக்கு திமிர் அதிகமாயிடுச்சு பாக்யா, பணத்திமிரு அகங்காரம் ஆணவம் எல்லாமே வந்துருச்சு. நேத்து ஊருக்கு முன்னாடி என்ன அசிங்கப்படுத்தின, இன்னைக்கு என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்ற, பேசுற பேச்சுக்கெல்லாம் உனக்கு இருக்கு பாக்யா இருக்கு அப்படின்னு ஆங்காரமா சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க ஈஸ்வரி. அவங்க போனதும் அக்கா என்னக்கா பொசுக்குன்னு வீட்டை விட்டு போக சொல்லிட்ட அப்படின்னு செல்வி கேட்க, தொட்டதுக்கெல்லாம் மிரட்டிக்கிட்டே இருந்தா என்ன பண்ண முடியும் சொல்லு? இவங்க பையனோட பையன் எழிலு, இவங்க பையன் வயசுல பாதி வயசுதான் அவனுக்கு. அவன் ஒய்ஃபு குழந்தைன்னு தனியா வாழலையா? இவங்க மட்டும் ஏன் அவங்க பையனை இடுப்புலயே தூக்கி வச்சு சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, பாசம்க்கா அப்படின்னு செல்வி சொல்ல, ஆமா ஊர்ல இல்லாத பாசம். இனிமே யாரையும் நான் புடிச்சு வைக்கிறதா இல்ல, யாருக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை அவங்க பண்ணட்டும் அப்படின்னு பாக்யா சொல்ல, Iniya பாத்துக்கிட்டு இருக்காங்க. இத்தனை நாள் எல்லாருக்கும் பதிலடி கொடுத்துக்கிட்டு இருந்த, உன் மாமியார் அம்மா பேசுனா மட்டும் பம்மிக்கிட்டு இருந்த, ஆனா அப்படின்னு செல்வி ஆரம்பிக்க, அது பயத்தினால இல்ல செல்வி அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ தெரியும்க்கா, எல்லாம் ஒரு பாசத்தினாலதான். ஆனா இன்னைக்கு நீ பேசுன பாத்தியாக்கா, அதுதான் சரி. அம்மாவுக்காக ஒரு துரும்ப கூட எடுத்து போடாத Gopi சாருக்காக அம்மா இவ்ளோ வக்காலத்து வாங்குறாங்களே, மகன் கூட போகணும்னா போகட்டுமே, இப்ப என்னவா அப்படிங்கிறாங்க செல்வி. கரெக்ட் ஆண்டி நீங்க சொல்றதுன்னு Iniya சொல்ல ஆச்சரியமா பாக்குற செல்வி, ஆ Iniya பாப்பா என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல நீங்க சொன்னது கரெக்ட்னு தான் நான் சொன்னேங்கிறாங்க Iniya. செல்வி பெருமையா, அக்கா ஒரு விஷயம் கவனிச்சியா அப்படின்னு பாக்யாட்ட கேட்க, என்ன அப்படிங்கிறாங்க பாக்யா. முன்னெல்லாம் நான் என்ன பேசினாலும் Iniya பாப்பா கண்டுக்கிடவே மாட்டாங்க. ஆனா இப்போ நான் என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேக்குறாங்க. நான் சொல்றதும் சரின்னு வேற சொல்றாங்க. என்ன காரணம்னு எனக்கே ஒண்ணுமே புரியல போ அப்படின்னு செல்வி ஆச்சரியமா சொல்லிட்டு இருக்க, ஆன்ட்டி முன்னெல்லாம் நான் சின்ன பொண்ணு, இப்ப நான் மெச்சூர்ட் ஆயிட்டேன்ல அப்படின்னு Iniya சொல்ல, ம் இதுவும் நல்லாதான் இருக்கு அப்படின்னு செல்வி சந்தோஷமா சொல்றாங்க. பாக்யா யோசனையா நிக்க, என்னக்கா உன் மாமியா போயிடுவாங்களேன்னு யோசிக்கிறியா இல்ல போக கூடாதுன்னு யோசிக்கிறியா அப்படின்னு செல்வி கேட்க, புது ரெஸ்டாரண்டோட கணக்கெல்லாம் பார்க்கணும், அதை இப்ப பார்க்கலாமா அப்புறமா பார்க்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ நீ தேறிட்டக்கா, நல்லா தேறிட்ட, செம்மையா சமாளிக்கிறேங்கிறாங்க செல்வி. Gopi ஒரு ரெஸ்டாரண்ட்ல நெத்தியையும் புருவத்தையும் நீவிட்டு உட்கார்ந்துருக்க செழியன் வராரு. அப்பா சாரிப்பா சாரி, ஒரு மீட்டிங் இருந்துச்சு அதனாலதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்கிறாரு. It's ஓகேடா, ஓகே செழியா, நோ ப்ராப்ளம் அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க, இல்ல நான் சொல்ல டயத்துக்கே வந்திருப்பேங்கிறாரு செழியன். பேரர் ரெண்டு காஃபின்னு Gopi சொல்ல ஓகேங்க சார்னு போறாரு அவரு. எப்படிடா இருக்கேன்னு Gopi கேட்க, ஆ நல்லா இருக்கேன் பாங்கிறாரு செழியன். ஜெனிமாவும் ரெண்டு குழந்தைங்களும் எப்படி இருக்காங்கன்னு கேக்குறாரு Gopi. ஆ நல்லா இருக்காங்கப்பா அப்படிங்க. காஃபி கொண்டு வராங்க, காஃபியை இங்க வைங்கிறாரு Gopi. Gopi thank you சொல்ல அவரு welcome சொல்லிட்டு போயிடுறாரு. Gopi காஃபி கப்பை கையில வச்சிட்டு இருக்க செழியன் எடுத்து குடிக்க போறவரு அப்பா அப்படியே இருக்கதை பார்த்துட்டு கீழே இறக்குறாரு. அப்பா எவ்ரி திங் is ஓகேப்பா அப்படின்னு செழியன் கேட்க, ஆ ஓகே தாண்டா, ஏன் கேக்குறாங்கிறாரு Gopi. இல்ல திடீர்னு மீட் பண்ணணும்னு சொன்னீங்க, வீட்டுக்கு வரேன்னு சொன்னதுக்கு வேண்டாம் ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணலாம்னு சொன்னீங்களே அதான் அதான் கேக்குறேங்கிறாரு செழியன். கரெக்ட், உன் அப்பாவை நீ நல்லா புரிஞ்சு வச்சிருக்க, உன்கிட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் பேசணும்டா அப்படின்னு Gopi சொல்ல, என்ன விஷயம் பண்ணு செழியன் கேக்குறாரு. நீயும் ஜெனிமாவும் குழந்தைங்களும் எப்போ நம்ம வீட்டுக்கு வர போறீங்க அப்படின்னு Gopi கேட்க, என்னப்பா ஏன் திடீர்னு கொஞ்சம் திகைப்பா கேக்குறாரு செழியன். இல்ல அது உங்க மாமனார் வீடு, எவ்வளவு நாள் தங்கிட்டு இருக்க முடியும்? எப்படியா இருந்தாலும் இது நம்ம வீடு, உன் வீடு, இங்க வந்துதானே ஆகணும், அதுதான் கேட்டேங்கிறாரு Gopi. அது கரெக்ட் தான், ஆனா அப்படின்னு செழியன் சொல்லிட்டு இருக்க, என் மனசுல என்ன இருக்கோ அதை நான் சொல்லிடுறேன்டா. உன் தாத்தா இறந்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டுல இருந்த ஒரு வெளிச்சமே போயிடுச்சுடா. முன்னாடி எல்லார் முகத்திலயும் ஒரு சிரிப்பு இருக்கும், சந்தோஷம் இருக்கும். இப்ப அது எல்லார் முகத்திலயும் குறைஞ்சு போச்சுடா. அதுக்கப்புறம் எழில், அமிர்தா அவங்கெல்லாம் வீட்டை விட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு நீயும் ஜெனிமாவும் உங்க மாமனார் வீட்டுக்கு போயிட்டீங்க. சத்தியமா சொல்றேன், வீடு ரொம்ப சைலண்டா இருக்குடா. வீட்ல அம்மா, நான், Iniya, பாக்யா நாலு பேர் தான்டா இருக்கோம். நாலு பேர் இருக்கோம். ஆனா நாலு பேருமே ஆளுக்கு ஒரு திசையா பாத்துட்டு உட்கார்ந்துருக்கோம். நானும் பாக்யாவும் பரவாயில்ல, Iniya கூட பரவாயில்ல, வெளியே போயிட்டு வர்றா. நாங்கெல்லாம் வெளியே போறோம், நாலு பேர்கிட்ட பேசிட்டு வர்றோம். Iniya கூட காலேஜுக்கு போறா. ஆனா உங்க பாட்டியை யோசிச்சு பாரேன், ஆல்மோஸ்ட் ஃபுல் டே அவங்க தனியா இருக்காங்க. வீட்ல முன்ன மாதிரி ஒரு கலகலப்பு இல்லடா அப்படின்னு Gopi சொல்ல, புரியுதுப்பா, ஆனா அவங்க அப்பா அப்படிங்கிறாரு செழியன். நான் ஜோசப் கிட்ட பேசுறேன்டா, முன்னாடியும் பேசினேன். ஆனா உன்னை எப்ப வீட்டுக்கு அனுப்ப போறாங்கன்றத பத்தியெல்லாம் நான் பேசல. கேஷுவலா அவரோட ஹெல்த்த பத்தியெல்லாம் நான் விசாரிச்சேன். அவரு ஓரளவுக்கு ஹெல்த் பெட்டரா இருக்குன்னு சொன்னாரு. அவர் பிசினஸ் எல்லாம் நீ பாத்துக்கோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ அது நீயும் அவரும் டிசைட் பண்ணிக்கோங்க. நான் நீ பாக்குற பிசினஸ் நீ நம்ம வீட்ல இருந்தே பாக்கலாம்ல. நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணல, அப்பா ரெக்வஸ்ட் பண்றேன், அவ்வளவுதான். குழந்தைங்க வந்தா பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுவாங்கடா. ஜெனி அமிர்தா வந்தா பாக்யா ரொம்ப சந்தோஷப்படுவா. நீங்க எல்லாம் இல்லாம பாவண்டா பாக்யா ரொம்ப கஷ்டப்படுறா. அவ மனசுல இருக்க கஷ்டத்தை வெளியே காட்டுறது இல்ல, வெளியே காட்டவும் தெரியாது அவளுக்கு. அவ்வளவு தைரியசாலி, எல்லாத்தையும் உள்ள வச்சு அப்படியே புழுங்குவா. ஒவ்வொரு நாளும் வீடு, ரெஸ்டாரண்ட்னு பாக்யா பாவம், அவளுக்கு ரெஸ்டே இருக்கிறது இல்லடா. எல்லாரும் திரும்ப வீட்டுக்கு வந்துட்டா உங்க அம்மாவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும்டா, ரொம்ப துணையா இருக்கும். உன் மாமனார் வீட்டுல இத பத்தி பேசுறதுக்கு தயக்கமா இருக்குன்னா நான் வந்து பேசுறேன். நான் கேட்டா ஜோசப் கண்டிப்பா ஒத்துப்பாரு. டேய் ப்ளீஸ் ரெக்வஸ்ட் பண்றேன்டா, எனக்காக இங்க வந்துருங்கடா ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு Gopi சொல்ல, சரிப்பா நான் வீட்டுக்கு வரேங்கிறாரு செழியன். உடனே Gopi யோட முகம் சந்தோஷமாயிடுது. Thank you தேங்க்யூடா, thank you so much அப்படிங்கிற Gopi காஃபி சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவரும் காஃபி எடுத்துக்கிறாரு. Iniya கிச்சன்லயே உட்கார்ந்துருக்க எல்லாத்தையும் சமைச்சு கொண்டு வந்து வச்சிட்டு இருக்காங்க செல்வியும் பாக்யாவும். அக்கா நான் மட்டும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகட்டுமா, இல்ல நீயே வரியான்னு செல்வி கேக்குறாங்க. நானும் வரேன் செல்வி, அத்தைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரேங்கிறாங்க பாக்யா. என்ன கூப்பிட்டு கொடுக்க போறியா அப்படின்னு செல்வி கேட்க ஆமாங்கிறாங்க பாக்யா. ம் அம்மா அதுக்கு ஒரு நாடகம் போடுவாங்களே அப்படின்னு செல்வி கேட்க, அது பரவாயில்ல, நாடகம் போட்டுட்டாவது சாப்பிடட்டுமே அப்படிங்கிற பாக்யா ஈஸ்வரியோட ரூம் கதவு திறந்துகிட்டு உள்ளர வர்றாங்க. அத்தை சாப்பாடு ரெடியா இருக்கு, சாப்பிட வாங்கன்னு அவங்க கூப்பிட ஈஸ்வரி அப்படியே அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. அத்தை உங்களை தான் கூப்பிடுறேன், வாங்க சாப்பிடலான்னு பாக்யா கூப்பிட, எனக்கு சாப்பாடு வேண்டாங்கிறாங்க ஈஸ்வரி. பாக்குற நம்மளுக்கு மறுபடியுமா அப்படின்னு இருக்கு. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.